நவானா தெலுங்கானா
தெலுங்கானா ஸ்டைலில் கரீம் நகர் கறி.
அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ முறுமுறுப்பாக நம்ம போட்ட மசாலாவில் அந்த பொரிஞ்சு வந்த ஸ்டைலும் சரி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு, அட்டகாசமான தாளிப்பு.
ஐயோ,
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
கட்டாம சொல்லாமடா உன்னை இருடா நிக்கிட்டே உன் மண்டையை உடைச்சு நான் மாவளுக்கு வைக்கல நிக்கேடா.
தெலுங்கானா கரீம் நகர் கறி, கறியை எடுத்து ஒரு வித்தியாசமான ஒரு பெரட்டல் பெரட்ட போகிறோண்ணா.
அதாவது ஒவ்வொரு ஊராக ஒவ்வொரு ஸ்டேட்டாகவே எல்லாத்துலேயும் நம்ம பண்ணிட்டு வருவோம். இன்றைக்கி தெலுங்கானாக்கு தெலுங்கானா ஸ்டேட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். தெலுங்கானா ஸ்டேட்டில் கரீம் நகர்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபேமஸான ஏரியாவில் ஒரு பண்ணக்கூடிய ஒரு சிக்கன் டிஷ் தான். ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா விங்ஸில் பண்ணுவாங்க. நம்ம இன்றைக்கி அந்த விங்ஸுக்கு பதிலாக ட்ரம் ஸ்டிக்கில் பண்ணுவோம். ஆனால் அவங்களுடைய செய்முறை தான், அவங்களோட ஸ்டைல்லே கொண்டு வர போகிறோம். நல்லா காரஞ்சாரமான ஒரு மசாலா போட்டு சிக்கனில் பண்ண போகிறோம். அதே சமயத்தில் ஒரு அட்டகாசமான ஒரு தெலுங்கானா ஸ்டைலில் ஒரு தாளிப்பும் காத்திருக்கு. வெயிட் பண்ணி பாருங்கள்.
டெய்லி ஒரே மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் மாதிரினா வித்தியாசமான சுவையில் கொஞ்சம் காரம் சாரமான ஒரு சுவையில் இன்றைக்கி நம்ம வந்து கண்டுபிடிச்சிருக்கிறது தான் நம்ம இல்லை, தெலுங்கானாவில் கண்டுபிடிச்ச ஒரு உணவு தான் இன்றைக்கி மக்களுக்கு காணொலியாக காட்ட போகிறோம். பார்க்கலாங்களா?
பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
தெலுங்கானா ஸ்டைலில், அதாவது தெலுங்கானா ஊரில்
Telangana Karimnagar drumstick chicken.
கேட்டிருப்பீங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம். இதுதானே சிக்கன் ட்ரம்ஸ்டிக்.
மஞ்சள் தூள், வரமிளகாய் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள், சோள மாவு, அரிசி மாவு, இஞ்சி பூண்டு அரவை, மிளகுத்தூள்.
பொடிசா வெட்டின வெங்காயம், நல்லா ஸ்லைஸ் அடிச்ச பச்சை மிளகா, வர மிளகா, பொடிசா வெட்டின பூண்டுனா, கருவேப்பிலை, கோழி போட்ட முட்டை, தூளுப்பு, எலுமிச்சை பழம்.
தண்ணி ஊற்றி கழுவ போகிறோண்ணா.
ட்ரம் ஸ்டிக்கா?
ஆமாண்ணா, முருங்கைக்காய் கோழிக்கறி.
ஒரு பன்னெண்டு பீஸ் ட்ரம் ஸ்டிக் எடுத்திங்கன்னா அதுக்கான அளவு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். ஒரு ஸ்டேட்டையும் நம்ம உள்ள வெளியில் விடுறதே கிடையாது, எல்லோரும் இதுலேருந்து உள்ளே போகிறோம்.
எல்லாரும் நண்பர்கள் தானா?
ஆமாம், இப்போவே நிறைய ஸ்டேட் இருக்குயா.
ஆமாய்யா, ஆமாம், மைசூர், கர்நாடகா, union union territory, Pondicherry, Tamil Nadu border border.
நீங்கள் ஒரு பாண்டிச்சேரி, இந்த பக்கம் கர்நாடகா, இந்த பக்கம் Tamil Nadu, இவர் border Border parotta அவர்.
அடுத்தது ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வரமிளகாய் தூள்
மிளகாய்த்தூள்
காரத்துக்கு, ஜீரகத்தூள் இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன்.
ரெண்டு டேபிள் ஸ்பூன்,
இதில் மல்லி மட்டும் சேர்க்கக்கூடாது. ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள்,
மிளகுத்தூள்,
ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, சோள மாவு இது ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு,
அரிசி மாவு,
ஒரு அறுபது கிராம் அளவு இஞ்சி பூண்டு அரவை. இப்போ நம்ம மசாலாக்கு ஏற்றளவு உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம்.
பன்னெண்டு நீங்கள் பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு முட்டை போதும்.
இதில் இப்போ மசாலா எல்லாத்தையும் நம்ம சூப்பராக மிக்ஸ் பண்ணிக்க போகிறோங்க. சும்மா நல்லா சாஃப்டாக ஜூஸியான மசாலா. ஏன்னா இந்த முட்டை, சோள மாவு, முறுமுறுப்புக்கு அரிசி மாவு, மசாலா எல்லாத்தையும் அப்படியே எல்லா ட்ரம்ஸ்டிக்லேயும் ஏற்றுறோம். ஆ, கரீம்நகர் கரீம்நகர் ட்ரம்ஸ்டிக். கரீம்நகர்ன்றது ஒரு பாப்புலரான ஏரியா தெலுங்கானாவில். நான் கேட்டது சிக்கன் விங்ஸு, ரக்க பகுதி கேட்டேன், விங்ஸில் சூப்பராக இருக்குமேனு. ஆனால் எனக்கு வந்தது ட்ரம்ஸ்டிக்கு. ஸோ அதுவும் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஐயா விங்ஸில் சதை கம்மியாக இருக்கும் ஐயா, ட்ரம்ஸ்டிக்கில் சதை அதிகமாக இருக்கு ஐயா.
ஆனால் சுவை வந்து விங்ஸில் சாஃப்டாக இருக்கும். நல்லா சாஃப்டான மசாலாங்க, போடும் போதே தெரியுது அந்த முட்டை வந்து அந்த அளவு சாஃப்ட்னஸ் கொடுக்குது. எந்த மசாலாவும் பிரியாது எண்ணெயில், அவ்வளோ அருமையாக வரும்.
இந்த தண்ணியெல்லாம் வந்துருக்கு பார்த்தீங்களாண்ணா. நம்ம ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நல்லா ஊறி இருக்கும். அதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி அப்படியே பொரிச்சு எடுக்க போகிறோம்.
இப்போ எண்ணெயில் இறக்கிடலாம் மச்சான்.
ஆமாம், நான் பொரிச்சு எடுத்துடுறோம்.
எண்ணெயை நல்லா சூடாக்கி அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு போட்டால் தான் அழகாக உள்ளேயும் பொரியும் மேலேயும் பொரிஞ்சு வரும். பார்த்துருப்பீங்க, போட்ட உடனே கி கிண்டக்கூடாது. கொஞ்சம் நேரம் எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் அப்படியே கிண்டி விடணும். அப்போ தான் இந்த மாதிரி மசாலா பிரியாமல் இப்படி வரும். இல்லைன்னா அப்படியே உடனே கிண்டோம்னா மசாலா ஃபுல்லாக எண்ணெயோட எண்ணெயாக போயிடும். ஃபஸ்ட்டு செட்டு எடுத்துக்கிறோம்.
கரீம் நகர் கண்ணுக்கு தெரிகிறது ஐயா கலரு.
எப்படி இருக்குது பாருங்க. இதுக்கு மேலே இன்னும் வேலைப்பாடுகள் இருக்குது. இப்படியே சாப்பிட்டாலே எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம்.
வாசனை அங்கே வருது. மசாலா என்ன அங்கே போட்டாங்க, ஆனால் இன்னும் மேலே வேலை இருக்குன்ட்டாரு. அதனால தான் கீழேயே நிற்கிறேன்.
நில் நில் நில்.
ஆமாம்மா,
ஐயா அட்டகாசமான முறையில் சிக்கனை சும்மா மசாலா போட்டு பொரிச்சு ட்ரம்ஸ்டிக்
ஏன் சிக்கன் ட்ரம் மசாலா போட்டு நல்லா ஊற வச்சு பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோன்னா,
தாளிப்பு சேர்க்க போகிறோங்க. சிக்கனை சுத்தமான எள்ளெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, ஒரு எண்பது எம்எல். இப்போ ஒவ்வொரு பொருளாக தாளிப்பு சேர்க்க போகிறோம் மிதமான சூட்டில். ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி பொடியாக நறுக்கி சேர்த்துங்க மிதமான சூட்டில்.
ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சிருக்கோன்னா அதையும் சேர்த்துக்கிறோம். நாங்கள் சொல்கிறது பன்னெண்டு கோழிக்கு உண்டான அளவு, ட்ரம்ஸ்டிக் உண்டான அளவு.
இன்னும் மேலே மேலே இன்னும் வேலை இருக்குன்னு சொன்னார்ல, அதனால கீழே நின்னான்.
ம் ம்
இப்போ மேலே வேலை முடிய போகுது.
ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை.
ஒரு பத்து பெரிய பச்சை மிளகாவை இந்த மாதிரி வெட்டி வச்சிருக்கோம். ஏன்னா தெலுங்கானால ஆந்திரா காரம் அப்படி தான் இருக்கும்.
பத்தாதுங்க காரம்.
ஆ அஞ்சு வரமிளகா ஏன் விதையோட
ம் இதையோட கரீம் நகர் ஸ்பெஷல். நம்ம பொரிச்சு எடுத்த நம்ம சிக்கன் ட்ரம் ஸ்டிக்குங்க அப்படியே இந்த தாளிப்பில் அப்படியே சேர்த்துக்கிறோம்.
இந்த எண்ணெய் அப்படியே இந்த கறி மேலே கோட்டிங் ஆகும்ண்ணா. இப்போ இந்த ரெண்டு மசாலா சேர்க்க போகிறோம்.
மூணே மூணு பிஞ்சு கையில் எடுத்து மல்லித்தூள். இது நம்ம முன்னாடியே மசாலாலாம் மல்லி சேர்க்கலன்னா அதனால் ஒரு மூணு பிஞ்சு அளவு மல்லித்தூள் ஒன்று இந்த நேரத்தில் இது சேர்க்கணும்.
அதனால் இல்லையா, இந்த நேரத்தில் தான் இதை சேர்க்கணும்.
அப்போ தான் வந்து ஒரு மனம் கிடைக்கும். சாப்பிடும் போது அதை ஃபீல் பண்ணலாம் நம்ம.
கிரேவிக்கெல்லாம் மல்லி தலைண்ணா, இந்த மாதிரி வறுவலுக்கெல்லாம் மல்லி தூள்ண்ணா.
ம்
இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ அப்படியே ஆஃப் பண்ணிட்டு ஒரு எலுமிச்சம்பழம் நீங்கள் புளிஞ்சிக்கோங்க. முப்பது பீஸ் வாங்கியிருக்கிறதுனால நாங்கள் ரெண்டு எலுமிச்சம்பழம் புளிஞ்சிக்க போகிறோம்.
விதை இல்லாமல் எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிருங்க. இது அப்படியே புழிஞ்சிரும். இங்கே பாருங்க, மாஸ்டர் சொன்ன மாதிரி நிறுத்திட்டு சேருங்க. அப்போ தான் கசப்படிக்காது. மிளகும் சரி எலுமிச்சமும் சரி.
இந்த மாதிரி ஒன்று போட்டோமா அப்படியே உட்காந்துட்டு
இப்போ அடுத்து
சாப்பிடலாமா?
கண்டிப்பாங்கண்ணா.
அடுத்து
இது வந்து அப்படியே அப்படியே எடுத்து தனியாக வச்சிடறோண்ணா. இந்த மாதிரி தானே ஹோட்டலில் கொடுப்பாங்க, பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுங்களில் இதுதான் டிப் பண்ணி அப்படியே கொடுத்துருவாங்க.
வானா வானா தெலுங்கானா சிக்கனை சாப்பிட்டு போயேன்னா.
தெலுங்கானா கரீம் நகர் அந்த ஊரில் உள்ள ஒரு ஃபேமஸான ஒரு சிக்கனை தான் எடுத்து ரெண்டு விதமாக செஞ்சாங்க. ஆனால் அந்த ரெண்டு விதத்தில் எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருக்குது. சாப்பிடவும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஒரு விதம் தான்டா பண்ணாங்க, எங்கே ரெண்டு விதம் பண்ணாங்க?
ரெண்டு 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 ஸ்டைலு செய்முறையில் செஞ்சாங்கண்ணா.
Two types of cooking, first fry, then tempering.
அவங்க சொன்னல டேஸ்டிங் நல்லாயிருக்கு.
டேஸ்டிங் நல்லா இருக்கா?
அருமைங்கய்யா.
நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டு சொல்லுங்கய்யா.
நான் இந்த மிளகா இதோடு எடுத்துக்கிறேன்யா. நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சது மசாலா கறி உள்ள வரைக்கும் இருக்குண்ணா.
ம்
சிறு காரம், புளிப்புத்தன்மை. அந்த சிறு காரம் எதனாலனா நம்ம போட்ட அந்த மிளகாய்களுடைய விதைங்கள்ல இருந்து. இப்போ அதுக்கு ஒரு சட்னி ஒன்று கொடுத்துருக்காங்க, அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
சிக்கனுக்குள்ளே எப்படி மசாலா ஏறி இருக்குது, அதோட வெந்திருக்க விதம் பஞ்சு மாதிரி நூல் நூலாக இருக்குன்னு பாருங்க.
இந்த சாஸ் பார்த்தோம்னா ஆந்திரா அதோட சிறு காரம் இனிப்போட ஒரு சாஸ் வந்து தயார் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா.
இப்போ உள்ளே விட்றேன், எடுக்கிறேன் பாருங்க எப்படி வரும்.
திரும்ப எடுக்காதா?
முழுகிரு.
ஐயோ.
அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ முறுமுறுப்பாக நம்ம போட்ட மசாலாவில் அந்த பொரிஞ்சு வந்த ஸ்டைலும் சரி, அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு தாளிப்பு, அட்டகாசமான தாளிப்பு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், நல்ல முறுமுறுப்பான ஒரு சிக்கன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு விங்ஸு கிடைக்கலனாலும் சரி, ட்ரம்ஸ்டிக் கிடைக்கலனாலும் சரி, சாதா சிக்கனில் கூட இதே டேஸ்ட்டை நீங்கள் இறக்கி சாப்பிடுங்க. அந்த பீஸ் மட்டும் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக எடுத்து அனுபவிச்சு சாப்பிடுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஒரு பொரிச்சிட்டு லெமனை விட்டு அழகாக ஒரு ரெண்டு வெங்காயத்தை போட்டு கொடுப்போம், அழகாக சாப்பிட்ருவோம். ஆனால் அதுக்கு ஒரு சாஸ் வச்சு அதில் பச்சை மிளகாய் நிறையா சேர்த்து நார்மலான காரம், இதுவும் ஒரு புது விதமாக இருக்குது, நல்லாயிருக்கு.
இந்த மாதிரி சுவையெல்லாம் அதிகமாக இருக்கிறதுனால தான் தம்பி அதிகமாக எடுத்துக்கிட்டே இருக்காரு.
ஆ
இதே சுவையெல்லாம் நீங்களும் அனுபவிக்கணும், உங்கள் நண்பர்கள் குடும்பத்தாரோட அனுபவிக்கணும்னா இதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளை கீழே வர நம்பர் கான்டாக்ட் பண்ணி கட்டுறது கையில் கூப்பிடுங்க. கட்டுறது கையில் குடும்பத்தோட வந்து சமைச்சு கொடுக்க நாங்கள் தயார். சாப்பிட நீங்க தயாரா?
நீங்க தயாரா?
இதே மாதிரி புது புது உணவுகள்லாம் தொடர்ந்து வர காத்துட்டு இருக்கு. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
மறந்துடாம
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் ஐடி இருக்குது, katrathukaialavu பாண்டி, அதையும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ.